இருந்தா பெரிய ரேட்டு சொல்ல முடியாது. சரிக்கு சரியா இருந்தா, டிமாண்ட் தேவையை விட கம்மியா இருந்தா ரேட்டு கூடி போயிரும்ல. தக்காளி உற்பத்தி கம்மியான என்ன செய்யும், ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு விற்கிறான், தாறுமாறு உற்பத்தியா 40 காசுங்கிறான். ஏன்? தேவை எவ்வளவு வாங்குவானோ அதை விட ஜாஸ்தியா உற்பத்தி ஆகி போச்சுன்னா இறக்கி தான் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இப்ப என்ன நிலைமை? இது ரொம்ப இப்பவே நம்ம பக்குவத்துல சரி வரல என்று சொன்னால் எதிர்காலம் இன்னும் பயமா இருக்கும், இன்னும் மோசமா இருக்கும், பயங்கரமான ஆபத்துகளை ஏற்படுத்திடும். அதனால இந்த வரதட்சணை என்பது என்ன செய்யணும்? அடியோட ஒழிக்கணும். இந்த வரதட்சணை என்ன பண்றான்னு கேட்டா, இந்த நகையை வாங்குறானா, காசையும் கேட்கிறானா, அதுக்கப்புறம் போய்கிட்டு பிச்சைக்கார மாதிரி என்ன செய்யறான், எத்தனை பேருக்கு சோறு தருவி, சோறு கேட்கறான் பாருங்க. பொண்ணு விட்டுட்டு போய் நாங்க வந்து 200 ரூபா கூட்டிட்டு வருவோம், 500 ரூபா கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், சோறு கல்யாணத்துக்கு முந்தைய, கல்யாணத்துல இருந்து கேட்கிற அது வேற விஷயம். கல்யாணத்துக்கு முந்தைய பல பேச்சுக்கள் நடத்துவாங்கல்ல, அதை காரணம் காட்டிக்கிட்டு நாங்க எல்லாம் பேச வர்றோம், எத்தனை பேருக்கு சோறு தருவீங்கிறான். இதெல்லாம் வந்து சோறுன்னு சின்ன விஷயமா இருக்கிறது. ஒரு ஆளுக்கு சாப்பாடுன்னா சாதாரண பிச்சைக்காரன் போட போட முடியுமா? ஒரு ஆளுக்கு 300 ரூபாய் குறையாம சாப்பாடு போட முடியாது. விருந்துங்கிற அடிப்படையில் போடுவதாக இருந்தால் தலைக்கு 300 ரூபா 5000 ரூபாய் ஓடி போயிடும், உருப்படியாக ஓடி போயிடும். 500 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுத்தா என்ன ஆயிரும், திரும்ப 5000 ரூபாய் ஓடி போயிடும். அப்புறம் கல்யாணம் பண்ணின பிறகு என்ன செய்வான், நண்பர்களுக்கு விருந்து நோயுமா, அந்த வீட்டுல உட்காந்துக்கிட்ட இவன் வைக்காம நண்பர்களுக்கு விருந்துன்னு வைக்கிறான். சம்பந்தி கலப்பு, சம்பந்தி சம்பந்தி கலப்புன்னு சொல்லிட்டு இங்க வந்து கலக்க வேண்டிய அங்க போய் கலக்கணுமா? சம்பந்தி கலப்புங்கிற எப்படி இருக்குன்னு பொண்ணு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறான், 40 நாள் இருப்பான்ல, அந்த நேரத்துல சம்பந்தி கலப்புன்னு அங்கே ஒரு விருந்தை உண்டாக்கி சம்பந்தி சம்பந்தி கலக்குறாங்களாம். நீ போய் அங்க போய் கலக்க வேண்டியதானே, ஆம்பளை வீட்டுல சோறத்தை கொடுத்து பொண்ணு கொடுக்கலாம்ல. இப்படி எல்லாம் இருக்கிற ஒரு காட்சியை பாக்குறோம். அதுக்கடுத்து என்ன, பராத்து வந்து அதுக்கு ஒரு சீரு இல்ல, அவங்க ஆடி சீரு, தீபாவளி சீரு, பொங்கல் சீருன்னு வச்சிருப்பாங்கல்ல. பெருநா வந்தா பெருநாளைக்கு சீரு எங்கிறான். பெருநா வாழை கொடுத்து விட்டு பொண்ணை கொடுத்துட்டு பேசாம இருக்க வேண்டியதானே. இவன் என்ன செய்யறான், அந்த பெண்ணை காரணம் காட்டிக்கிட்டு நோன்பு பெருநா சீர் எங்க, ஹஜ்ஜி பெருநா சீர் எங்க, பராத்து சீர் எங்க, இப்படின்னு என்னென்ன விசேஷ நாள் மேராஜ் சீர் எங்கன்னு என்னத்தை உண்டாக்கி தொலைச்சிருக்காங்களோ அதெல்லாம் பிடிச்சிக்கிறான். மற்ற மதத்துல உள்ளதை காப்பி அடித்துக் கொண்டு நம்மள விசேஷ நாட்கள் எதுன்னு பார்த்து அதுக்கெல்லாம் தனியா என்ன செய்யறான், கேட்கிறான். இதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இஸ்லாமிய குடும்பமே கிடையாது. பேசிக் நம்ம சமூகத்தில் கல்யாணம் பண்ணி இஸ்லாமிய குடும்பத்தை உண்டாக்குறான அஸ்திவாரமே பாத்தில் இருக்கிறது, அஸ்திவாரமே அக்கிரமத்தில் இருக்கிறது, அஸ்திவாரமே அநியாயத்தில் ஆரம்பிக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். பிள்ளைய பத்தி கூட்டிட்டு வர மாட்டேங்கிறான். ஏன்? பொம்பளை பிள்ளை பத்தி 5 பவுன் போட்டாதான் கூட்டிட்டு போகணுங்கிறான். பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு அப்பங்காரன் தாய் வீட்டுல பிரசவத்தை அனுப்பி விட்டுறான். பிரசவ தாய் வீட்டுல அனுப்பலாம், அதனுடைய செலவுக்கு பொறுப்பாளி யாரு? புருஷன் தான் பொறுப்பாளி. ஏன்னா தாய் வீட்டுல இருக்கிறது சேஃப்டி தான், நல்லபடியாக கவனித்துக் கொள்வார், அது தப்பு கிடையாது. ஆனால் என்ன பண்றான், அந்த பிள்ளைய அழைச்சிட்டு போது வரமாட்டேங்கிறான். கல்யாணம் பண்ண புள்ள பத்து 40 நாள் ஆயிரும், ஒரு மாசம் 2 மாசம் ஆயிரும், 3 மாசம் ஆகும், 4 மாசம் ஆகும். என்னடா கூப்பிடாம இருக்கிற? அவங்க இது போடல, ஒண்ணு நகை போடல, அது கொலுசு போடல, இடுப்புக்கு அருணாக்குடி போடல, தங்கத்துல வளையல் போடல, தங்கத்துல வந்து காலு இப்படி எல்லாம் கேட்குது. குழந்தைகள் பேரை சொல்லி அது ஒரு சுரண்டல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி எக்கச்சக்கமான கொடுமைகள் நடக்கிறது. ஆனா மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எப்படிலாம் கொடுக்கணும்னு சொல்லப்படுது, அதை விளங்கிக்கணுமா இல்லையா? ஏத்துக்கணும்.
அல்லாஹ் சொல்றான், இப்ப பெண்களுக்கு நம்ம ஒரு பொருளை கொடுத்துட்டோம், மகராக கொடுக்கணும். இந்த கொடுத்த மகரை திருப்பி வாங்காத ஹலால் இல்லைங்கிறான்ல. எப்படிலாம் இந்த பெண்கள்ட்ட இந்த பொருளாதார விஷயத்துல எவ்வளவு பெரிய சுதந்திரம் கொடுத்திருக்கான்னு கேட்டா, 2வது அத்தியாயம் 229வது வசனத்துல வலா யஹில்லு லக்கும் அன் தஅஹுது மிம்மா ஆத்தைத்துமுஹுன்ன ஷையா, பெண்களுக்கு நீங்கள் மகரை கொடுத்தீர்களேயானால் அதுல எந்த ஒன்றையும் நீங்க திருப்பி வாங்கக்கூடாது, ஹலால் இல்லை, அதை நம்ம கொடுக்கணும்னு ஒரு கட்டளை தான் முதல்ல. ஆத்துன்னிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, பெண்களுக்கு அவங்களுடைய மகர் தொகையை மனமும் வந்து கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்படி கொடுத்தீங்கல்ல அதை வந்து நீங்க வாங்கினா அது ஹராமு. பெண்களுக்கு மகருன்னு கொடுத்து விட்டு அதை திருப்பி வாங்கினா ஹராம் என்று சொல்ற அளவுக்கு 2வது அத்தியாயத்துல 229வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 4வது அத்தியாயத்துல 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபமஸ்தம்தும் பிஹி மின்ஹுன்ன ஃபஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன ஃபரீலத்தன், நீங்கள் எந்த பெண்களிடத்தில் இன்பம் அனுபவிக்கிறீர்களோ கல்யாணத்தின் மூலமாக அந்த பெண்களுக்கு அவங்களுடைய மகரை கட்டாய கடமை என்று கொடுத்து விடுங்கள். ஃபரீலத்தன்கிறான் அல்லாஹ். தொழுகை எப்படி ஃபர்லோ, சும்மா கொடுக்கிற மகருங்கிறது எப்படி அல்லாஹ் Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டாய கடமை. ஜக்காத் எப்படி கட்டாய கடமையோ, வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு ஹஜ்ஜி எப்படி கட்டாய கடமையோ, நோன்பு வந்து உடல்நிலை சரியாக உள்ளவர்களுக்கு நோன்பு எப்படி கட்டாய கடமையோ, தொழுகை எப்படி கடமையோ, இன்னும் எத்தனையோ மார்க்கத்துல ஃபர்லுன்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அந்த பட்டியல்ல அல்லாஹ் வந்து 4வது அத்தியாயம் 24வது வசனத்தில் சொல்கிறான், ஃபஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன ஃபரீலத்தன், கட்டாய கடமை என்ற அடிப்படையில் நீங்கள் அவங்களுடைய மகரை கொடுத்து விடுங்கள். அப்ப நீ குடுன்னு சொல்லும் போது எப்படி நீ கேட்ப? ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறதா இருந்தால் திருமணத்திற்கு பிறகு மட்டும் நீ அவளை சுமக்க கூடாது. திருமணத்துக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அவளுக்கு ஒரு தொகையை கொடுத்து ஒரு சொத்துக்கு சொந்தக்காரியா தான் வீட்டு கூட்டிட்டு போகணும். அவ கையில ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும், சொத்து மூலதனம் இருக்க வேண்டும். அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அதே மாதிரி அதே நேரத்தில் கல்யாணம்லாம் ஆன பிறகு அட்ஜஸ்ட் பண்ண ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும் பொழுது எதுங்க மகர் இதை வச்சு நான் என்ன செய்ய, நீங்களே செலவு பண்ணிக்கிறீங்கன்னு ஒருத்தர் கொடுத்துட்டான்னு வைங்க, அப்படி மனமும் வந்து கொடுத்தா தப்பு இல்லைன்னு நல்லா சேர்த்து சொல்றோம். அதே வசனத்தை லாஜுனாக அழைக்கும் ஃபீமா தராலை தும்பிகி மிம்பாதில் ஃபரீலா, இந்த கட்டாய கடமையான மகரை பேசி முடிவு செய்த பிறகு நீங்களா மனமோ வந்து விட்டு கொடுத்து கொண்டீர்களே ஆனால் அது குற்றம் இல்லை. அந்த அளவுக்கு தான் மார்க்கத்தில் கொடுத்து விட வேண்டியது. கொடுத்த பிறகு இவன் கஷ்டப்படுறான் சிரமப்படுறான் என்பதற்காக வேண்டி ஒரு பொம்பளை தன்னிடத்துல இருக்கக்கூடிய மகரையோ வேற ஒன்றையோ அவளை விட்டு தந்தாள்னு சொன்னா அதை வாங்கிக் கொள்வது தப்பு இல்லைன்னா எவ்வளவு பெரிய விஷயமாக மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நபியு, நபியே, இன்னா அஹலல்னா லக, உனக்கு நாம் ஹலாலாக ஆக்கி இருக்கிறோம். யாரை ஹலாலாக்கி இருக்கிறோம்? அல்லாத்தி ஆத்தைத்த உஜூரஹுன்ன, யாருக்கு நீ மகர கொடுத்தாயோ அந்த பெண்களை உனக்கு ஹலால் ஆக்கி இருக்கிறோம். மகர் எவ்வளவு முக்கியமா, மகர் கொடுத்தா தான் ஹலாலே ஆகும், இல்லாட்டி விபச்சாரம். அது மகர் கொடுக்கலன்னா அது ஹலால் இல்ல ஹராமு. உனக்கு ஹலால் ஆக்குறோம்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது, ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லும் பொழுது என்ன காரணம் காட்டுறான்? இன்ன அஹலல் நாளக்க, உனக்கு நம்ம ஹலால் ஆக்கி இருக்கிறோம். எந்த பெண்களை ஹலால் ஆக்கி இருக்கிறோம் என்றால் அல்லாத்தி ஆத்தைத்த உஜூரஹுன்ன, யாருக்கு அவங்களுடைய மகரை நீ கொடுத்து விட்டாயோ அந்த பெண்களை தான் உனக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், ஹலால் ஆக்கி இருக்கிறோம் என்று 33வது அத்தியாயத்தில் 50வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி உங்கள் சக்திக்கு தகுந்தவாறு அந்த பெண்களை நீங்கள் குடியிருக்கும் இடத்திலே குடியிருக்க வையுங்கள் முதல் சொன்னோம்ல, அந்த வசனம் 65வது அத்தியாயத்தில் 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஒரு அம்மா, ஒரு பெண்மணி வர்றாங்க, அம்மா இல்ல இளம் பெண்மணி வர்றாங்க. வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து என்னை உங்களுக்கு நான் அர்ப்பணிச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்றது பல அர்த்தம் அதுல இருக்குது, பல அர்த்தத்தையும் உள்ளடக்கி தான் அவங்க சொல்றாங்க. ஒண்ணு, நீங்க என்ன கல்யாணம் பண்றதா பண்ணிக்கிறீங்க, அல்ல நீங்களே யாருக்காவது என்னை கல்யாணம் பண்ணி வச்சாலும் வைங்க, என்னுடைய பிரச்சனையை வந்து நான் உங்கள்கிட்ட ஒப்படைத்து விட்டேன், என்னை நான் உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் சபையில வைத்துக் கொண்டு, சபையில் எல்லாரும் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்மணி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்கன்னா, வஹப்து நப்சிங்கிறாங்க, என்னையும் உங்களுக்கு நான் வந்து அன்பளிப்பா தந்துட்டேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாலி பின்னிசாயி மின் ஹாஜா, எனக்கு பொம்பளை எல்லாம் தேவையில்லைம்மா, எனக்கு வேண்டியது இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த சபையில ஒரு ஆம்பளை இருக்காரு, அவர் எழுந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஜவ்விஜினிஹா, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு தான் வேணாம்ல, அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் ரசூலுல்லாஹ்வை கல்யாணம் பண்ணி வைக்க கேட்கிறாருன்னா, அந்த அந்த பொறுப்பு வந்து அந்த பெண் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிருச்சு. என்னை உங்களிடத்துல ஒப்படைத்து விட்டேன்னு அர்த்தம், எனக்கு நல்லது கெட்டது செஞ்சு வைக்கிற பொறுப்பெல்லாம் உங்களை சேர்ந்தது. ஒரு பெண்மணி வந்து ஒரு ஜமாத்துடைய தலைவரை சந்தித்து என்னுடைய நல்லது கெட்டது நீங்களே பாத்துக்கிறீங்கன்னு ஒப்படைத்தால் அவர் தகப்பன் மாதிரி நின்று வழியாக இருந்து என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அப்ப ஜவ்விஜ்னிஹா, அவர் கேட்கிறாரு, நீ என்ன கல்யாணம் பண்ணி வைங்க. அப்ப கல்யாணம் பண்ணி வைங்கன்னு இவர் கேட்கிறாரு. அந்த அம்மா வந்து கல்யாணம் பண்ற பொறுப்பு உங்கள்ட்ட ஒப்படைக்கிறேங்குது. உடனே என்ன செஞ்சிடலாம், அவங்களுக்குள்ளேயே வாப்பா உட்காருப்பா கல்யாணம் பண்றேன்லாம்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவரை பாக்குறாங்க, அவரு ஒரு கெப்பாசிட்டி இல்லாலும் தெரியுது, கெப்பாசிட்டினா பொருளாதாரம். ஆளை பாக்குறாங்க, கல்யாணம் பண்ணி கேட்கிற ஆளை பார்த்தா என்ன இல்ல, அதுக்கு உள்ள வசதி வாய்ப்புலாம் ஒண்ணும் இல்லை, இந்த ஆள்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஆத்திஹா சௌபன், அப்பனா என்ன செய்யும், ஒரு Dress எடுத்து கொடு. ட்ரெஸ்ஸுங்கிற அந்த காலத்துல பெரிய விஷயம். Dress நம்ம என்ன, நமக்கெல்லாம் என்ன Dress வந்து நம்ம சாதாரண மேட்டரா போச்சு. ஒவ்வொருத்தனும் மூட்டை மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறோம், பீரோ நிறைய Dress வச்சிருப்போம். அந்த காலத்து Dress என்ன, ஒரு நெசவுல கைத்தறில நெஞ்சு துணியை உண்டாக்க அவ்வளவு கஷ்டப்படணும். ஒரு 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 சட்டை வச்சிருந்தாங்கன்னா அது சாவர வரைக்கும் அதே போட்டுட்டு இருப்பாங்க. ஒருத்த போட்டதை ஒருத்த வாங்கி போடுறது, அந்த மாதிரி ட்ரெஸ் அதிகமா இருக்காது. பஜார்லாம் கிடையாதுல, மிஷின்ல தயாரிச்சு அனுப்புறோம். அந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு காலம். ஒரு போர்வை வச்சுட்டு என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போத்தி கொள்ளக்கூடிய நிலைமை எல்லாம் அந்த காலத்துல ரசூலுல்லாஹ்க்கு ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருந்துச்சு, தைக்கப்பட்ட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம்னா அது நல்ல நாள் கெட்ட நாளுக்கு போட்டுக்குருவாங்க, மற்ற நாள்ல எல்லாம் போர்வை போத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் என்ன இருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்தது. அப்ப ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுன்னா அது நல்ல ஒரு மெட்டீரியல். ஒரு ட்ரெஸ் ஒரு ஆளுக்கு இருப்பது வந்து அவங்க லைஃப் பூரா பயன்படுத்தக்கூடியதுன்னு அர்த்தம். அதுக்கு நம்ம ஆளுக்கு ட்ரெஸ் என்ன 3 மாசம் போட்டு யாருக்கா தூக்கி கொடுத்து போறோம். வணங்குதா, இது பழசா போச்சு, அவுட் ஆஃப் ஃபேஷனா போச்சு, ஃபேஷனுக்கு ட்ரெஸ் போடுறோம் நம்ம எல்லாம். ஆடை வந்து அவுரத்தை மறைக்கிறதுக்கு போடாம நம்ம எதுக்கு போடுறோம்? ஃபேஷனுக்காக வேண்டி வந்து நம்ம ட்ரெஸ் போடக்கூடிய நிலை இருக்கு. சினிமாவுல ஒரு மாதிரியா போட்டு வந்துட்டான்னு வைங்களேன், அது பேசணும்னு இதுக்கு போட்டுருவோம். வணங்குதா, ஒருத்தன் வந்து ஒத்த காலில் போட்டு ஒருத்தன் சட்டை போட்டு வந்தான் ஒரு நாள் ஒரு படத்துல, எல்லாம் அப்படி போட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் இந்த ஒரு காலர் இல்லாம ஒரு காலர் மட்டும் நீட்டிட்டு இருக்கோம். இப்படிலாம் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கோம் பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த ஃபேஷன்ங்கிற அடிப்படையில் நம்ம ட்ரெஸ் போடுறோம். ஒவ்வொரு தட்டையும் குறைஞ்சது 10ல இருந்து 20, 40, 50, 100 சட்டை வரைக்கும் இருக்கிறது ஆம்பளை எடுத்துக்கிட்டோம்னா. பெண்கள் அது மாதிரி ஒரு 10 மடங்கு 20 மடங்கு வச்சிருப்பாங்க. தாறுமாறா இருக்கவங்க தான் அவங்க பீரோ நிறைய வச்சிருப்பாங்க. பத்தாது அணியாட்டாலும் வச்சிருப்பாங்க. நிறைய என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணாட்டா கூட வச்சிருப்பாங்க. அப்ப அவர் ஒரு ஆடையை கொடுங்கிறார். அவருடைய தன்மையை பாருங்க, அதுக்கெல்லாம் வசதி இல்லையேங்கிறாரு. அவர்கிட்ட கேட்ட உடனே கல்யாணம் பண்ணி கேட்டார்ல, இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவர் என்ன செய்யறார், லா அஜிது, அதெல்லாம் கிடையாது, அந்த வசதி எல்லாம் கிடையாது, கல்யாணம் பண்ணி வைக்கிறான் வைங்க, என்கிட்ட அதெல்லாம் கிடையாதுங்கிறார். ஒரு புடவை எடுத்து கொடுக்க முடியல, ஒரு கெப்பாசிட்டி இல்ல, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதெல்லாம் முடியாது, ஆத்திஹா உலவு ஹாத்தமன் மின் ஹதீத், ஒரு இரும்பு மோதிரமாச்சு கொண்டாங்க கொடு, சும்மா கல்யாணம் பண்ணி தர முடியாது. அந்த பெண்ணை என்கிட்ட பொறுப்பு கொடுத்துருச்சுல, சும்மா கல்யாணம் பண்ணி தர முடியாது, ஒரு மோதிரத்தையாவது கொண்டாந்து கொடுங்குறாங்க. அவர் என்ன செய்யறாரு, பார்த்தல லஹு, மோதிரம் அதுக்கு நான் எங்க போவேன், அவ்வளவு கஷ்டமான ஆளு. இப்ப ரொம்ப ரொம்ப வறிய நிலையில உள்ள ஆளுன்னு வழங்குறது. இரும்பு மோதிரம் என்ன பெரிய ரூபாயா இருக்க போது, ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அப்ப இரும்பு மோதிரம் கூட இல்லைங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, சரி ஒண்ணும் இல்ல, ஆனா இவர் ஆசைப்படுறாரு, ஒரு கல்யாணம் வந்து கூடி வருது, ஏன் போட்டு லேட் பண்ணுவானு சொல்லி இந்த பெண்ணு நம்மள்ட்ட ஒப்படைச்சிருச்சு, மகர் பிரச்சனை எல்லாருமே ரசூல்லா டிசைட் பண்ணலாம், இப்ப நீங்களே பார்த்து முடிவு பண்ணிக்கன்னு சொன்ன பிறகு ரசூல்லாவே என்ன செய்யலாம், மகர் சம்பந்தமாவும் முடிவு எடுக்கிற அதிகாரம் தன்னால வந்துருச்சு கொடுத்ததுனால. அப்ப என்ன பண்றாங்கன்னா, மாமாக்கள் Quran, உனக்கு Quran ல என்னென்ன தெரியும் கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, இரும்பு மோதிரம் கூட இல்லையா, சரி இல்லாட்டி பரவாயில்ல, உனக்கு Quran ல என்னப்பா தெரியும்னு கேக்குறாங்க. அவர் என்ன செய்யறாரு, கதாவ கதா என்னென்ன சூறாவெல்லாம் தெரியும். Quran ஐ எல்லாரும் மனப்பாடம் பண்ணியிருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து Quran ஐ மனப்பாடம் பண்ணவங்கன்னு சில Quran ஐ எழுதிய எழுத்தர்கள் இருந்தாங்க. ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் தான் Quran ஐ மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாங்க. 1 2 சூறா 5 6 சூறா மனப்பாடம் பண்ணவங்க தான் ஜாஸ்தியா இருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க, கேட்டவுடனே கதாவ கதா என்னென்ன சூறாவெல்லாம் தெரியுங்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபக்கத் ஸவ்வஜுதகஹா பிமா மாக மினல் Quran, உனக்கு இந்த Quran லாம் தெரிஞ்சிருக்கிற சில சூறாக்கள், அதை காரணமாக வைத்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அப்ப பண்ணிட்டாங்க, பண்ணி வைத்து விட்டேன்ட்டாங்க. கல்யாணம் பத்திரிகை இருக்கல, பங்கன்லாம் கிடையாது. இவர் கேட்கிறாரு, மகர் பேச்சுவார்த்தை நடக்குது, அதுக்கு அவர்கிட்ட தகுதி இல்லைன்னு வழங்குகிறது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி இப்ப உனக்கு Quran தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே, அந்த தகுதிக்காக வேண்டி மகர் இல்லாம நான் என்ன செஞ்சேன், உனக்கு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்படி சொன்னாங்கல்ல, அதை சொன்ன உடனே கல்யாணம் நிறைவேறி போச்சு. இதுக்கு சடங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அங்கனுக்குள்ளே உனக்கு கல்யாணம் பண்ணி தந்து விட்டேன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது புகாரில் 5020 நிறைய இடத்துல வருது. உதாரணத்துக்காக எடுத்து பார்ப்பதற்காக வேண்டி புகாரில் 5029வது Hadhees இல் இதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப இதுல என்ன வழங்குறது, ஒரு ஆள் கல்யாணம் பண்ணி கேட்ட உடனே முதல் பேச்சு என்ன? நீ என்ன வச்சுக்கிற, குடுப்பியா, சின்ன ஒரு பொருளாச்சும் கொடுப்பியான்னு கேட்கிற அளவுக்கு ஆண்கள் தான் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுல அவ்வளவு தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே மாதிரி அன்றைய காலத்துல வந்து ஜாகில்களே மகர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் காலம், ரசூலுல்லாஹ் Islam த்தை சொல்றதுக்கு முன்னாடியே அபூஜஹில் வகைராக்களை என்ன கல்யாணம் பண்றாண்டா மகர் கொடுக்கணும், நம்ம தான் கொடுக்கணுங்கிறத புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க இந்த மகர் கொடுக்காம ஏமாத்துறதுக்கு ஒரு தந்திரம் பண்ணாங்க. எந்த மாதிரி கொடுமை பண்ணல, பொம்பளைகிட்ட கேட்கிற கொடுமை அவங்க பண்ணல. அவங்க இந்த மகர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க பண்ண கொடுமையை பார்த்தோம்னா அது கொடுமைன்னு சொல்ல இயலாது. நம்ம பண்ற கொடுமையோட கம்பேர் பண்ணோம்னா, நம்ம பண்ணி பெண்கள்கிட்ட கேட்கிறோமே இதோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இது வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும். ஆனா அதை ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இவனுக்கு ஒரு மகன் இருக்குமா, இவனுக்கு ஒரு மகன் இருக்கும், ஒருத்தனுக்கு அப்துல்லாவுக்கு ஒரு மகன் இருக்கும், இப்ராஹிமுக்கு ஒரு மகன் இருக்கும். இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது. எப்படி? அல்ல இவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, என் தங்கச்சி நீ பண்ணிக்க, உன் தங்கச்சி.